திருகார்த்திகையில் ஸ்பெஷல் கொழுக்கட்டைங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அப்படி வச்சுக்காத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு வெல்லம் எடுக்கணும். ஒன்றரை கப்பு தண்ணி எடுக்கணுங்க. அரை கப்பு சின்ன பவுலுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்காங்க. உடச்ச பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். புது கடாய் ஜெயச்சந்திரன்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த கடாயில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மாவை நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொறுமையாட்டு நல்லா வறுத்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க கொழுக்கட்டை வந்து. அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே கடையில் பச்சை பயிரை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முழு பயிர் இருந்ததுன்னா முழு பயிரை வறுத்து குழைகளை வச்சு உடச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிக்காதீங்க, பவுட்ரு ஆயிரும். நல்லா பொன்னிறமாக வரதுலேயும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்றரை கப்பு தண்ணிங்க. ஒன்றரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, முக்கால் கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வெல்லம் காஞ்சிருச்சு, இறக்கிட்டேன். கம்பி பதம் எதுவும் வேண்டாம், சும்மா நம்ம கட்டி கரையை காய்ச்சி எடுத்தால் போதும். மண் தூசி இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி போடுங்க. நல்லா கடிபடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்து எடுத்து வச்சு தேங்காவை வெல்லத்தை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நம்ம ஏலக்காய் பொடி போட்டு தேங்காவும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. தேங்காய் வறுக்கும்போது ஒரு ஸ்பூன் எள் போட்டுக்கோங்க. எள் போட்டு வறுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சோடனே மாவு போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி இறக்கிடணுங்க. கிண்டி இறக்கி நம்ம கொஞ்சம் ஆற வச்சு அப்புறமா உருண்டை பிடிக்கணும். தண்ணி அடுப்பில் ஹீட் ஆகிறதுக்கு வச்சுருக்கேன் கொழுக்கட்டைக்கு. இப்போ லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. உருண்டை பிடிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. சிலிண்டர் மாதிரி உருட்டியும் பிடிக்கலாம், கையில் உருட்டியும் பண்ணலாங்க. குக்கரில் தண்ணி காஞ்சிருச்சு. கடாயில் வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராட்டு கொழுக்கட்டை ரெடிங்க. மிச்சம் இருக்க மாவும் உருட்டி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் இருந்து வெந்துச்சு. நம்ம எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்துருச்சுங்க. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. ட்ரை பண்ணி பாருங்கள். திருக்கார்த்திகைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாமிக்கு படைச்சி சாப்பிடுங்கங்க. சூப்பரான கொழுக்கட்டை ரெடிங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற கொழுக்கட்டை கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ லைக் பண்ணுங்கள்.